NextGen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2025ஆம் வருஷம் இந்த தீபாவளி வரப்போகிறது. தீபாவளிக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி இந்த குருப்பெயர்ச்சி ஐயா எப்போவுமே ஒரு வருஷத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு 13 மாதத்திற்குள்ளாக வருடம் ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு குருப்பெயர்ச்சியில் இந்த அதிசார குருப்பெயர்ச்சின்னு இப்போ திடீர்னு ஜோதிடம் தெரிஞ்சவங்க, ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்களே, அப்போ அந்த அதிசார குருப்பெயர்ச்சி என்பது என்ன, அப்படி ஒன்று நடக்கிறதா, ஏன் அப்படி நடக்கிறது என்பது போன்ற சில சந்தேகங்கள் எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? உண்மையை சொல்லப்போனால் 13 மாதங்கள் அல்லது ஒரு வருடத்திற்கு மேலான ஒரு சிறிய பகுதியில் தான் குரு பெயர்ச்சி நடக்கும். ஒரு வருடம் வரைக்கும் இருக்கும். எப்போது ஒரு கிரகங்கள் வந்து வக்ரம் அடையுது பார்த்தீங்களா? வக்ரம்னா பின்னோக்கி போவதைப் போல ஒரு தோற்றம். பூமியினுடைய சுற்றுப்பாதை, பூமி எப்பொழுதெல்லாம் சூரியனை நோக்கி வளைகிறதோ அப்போது அதன் அருகே வரக்கூடிய கோள்கள் வந்து நம்முடைய பார்வை தோற்றத்தின் அடிப்படையில் முன்னால் பின்னால் போகிற மாதிரி சகஜமான ஒன்று. இது வருடம் ஒரு முறை சில கிரகங்கள் எப்போவுமே வக்ரம் பின்னோக்கிய ஒரு பார்வை தோற்றத்தை அடையும். ஆனால் அந்த அதிசார குருப்பெயர்ச்சின்றது அது மாதிரி ரெகுலராக இல்லாமல் எப்போதோ ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அது இப்பொழுது குரு பகவானுக்கு நடக்குது. சரி, இந்த அதிசார குருப்பெயர்ச்சி மட்டும் ஏன் எல்லாருமே ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய குரு பகவானுடைய உச்சம் என்கின்ற அதி உன்னத உயர்ந்த நிலை இப்போது இந்த அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக நடக்கிறது. அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக இப்போது இருக்கக்கூடிய மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டிற்கு, உச்ச வீட்டிற்கு குரு பகவான் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 48 49 நாள், 50 நாள் வச்சுக்கோங்களேன் தோராயமா, ஒரு 50 நாட்களுக்கு மிகப்பெரிய அளவில் உன்னதமான உச்சம் என்கின்ற நிலையை அடைகிறார். குருப்பெயர்ச்சினாலே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் வரும். சனிப்பெயர்ச்சினா ஒரு பயம் வர்ற மாதிரி. சனி எப்போவுமே கெடுதலை கொடுக்கக்கூடிய கிரகம், குரு எப்போவுமே நன்மையை செய்யக்கூடிய கிரகம். அதை சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சனி சிலருக்கு நன்மையவும் குரு சிலருக்கு தீமையவும் கொடுத்துடுறது உண்டு. ஆனால் பொதுவான சில கருத்துக்கள் என்ன, பொதுவாகவே ஒருத்தர் ரொம்ப நல்லவர்ப்பா, அவர் எல்லாருக்கும் நல்லவர், எனக்கு மட்டும் கெட்டவர்னு சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி பொதுவான நல்லவர் குரு, பொதுவான நல்லவர் கெட்டவர் சனி. இந்த இடத்துல குருப்பெயர்ச்சின்ற ஒரு அதீதமான ஆர்வம் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஏற்படும். இப்போது நடக்கக்கூடிய இந்த அதிசார குருப்பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் உச்சமாக போகின்ற குரு பகவான் என்ன பலன்களை செய்ய போகிறார், அதுவும் 50 நாட்களுக்கு மட்டும் நடக்கக்கூடிய அமைப்பு. டிசம்பர் 5ஆம் தேதி மறுபடியும் மிதுன வீட்டுக்கே அவர் போய்விடுவார். ஜூன் 2ஆம் தேதி திரும்பவும் அவர் வந்து கடக வீட்டிற்கு உச்ச நிலைகளில் வருவார். உண்மையை சொல்லப்போனால் 2026ஆம் ஆண்டு, அடுத்த வருஷம் 2026ஆம் ஆண்டு 3 வீடுகளுக்கும் மாறி மாறி பயணம் பண்ணக்கூடிய சூழல் அவருக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆக இப்பொழுது adhisara guru peyarchi என்கின்ற முறையில் உச்சத்தை அடையக்கூடிய குரு பகவான் மிதுன வீட்டிலிருந்து இப்போது கடக வீட்டிற்கு மாறுகிறார். அக்டோபர் 18ஆம் தேதி மாறுகிறார். கடக வீட்டில் டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். அப்போ அந்த அக்டோபர் 18லிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் 12 ராசிக்காரர்களுக்கு என்ன என்ன பலன்கள் எப்படிப்பட்ட நிலைமையில நடக்கும் என்பதை இப்போது பார்த்துடலாங்க. சிம்மம், சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது இருக்குது. ஐயா எப்படிங்கய்யா சொல்கிறீங்க? நீங்கள் வந்து 11ஆம் இடத்துல இருந்தபோது நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ வந்து 12ஆம் இடத்திற்கு வர்றாரே, செலவுகளை கொடுத்துருவாரே, கடனை கொடுத்துருவாரா, என்ன பண்ணுவார், விரயம் பண்ணுவாரா, இதை போய் நல்ல குருப்பெயர்ச்சின்னு சொல்கிறீங்களேன்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே நீங்கள் குருப்பெயர்ச்சியெல்லாம் பார்க்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு அஷ்டமச்சனி நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் சிம்மராசிக்காரர்களில் 95% பேர் அட்டமத்து சனியுடைய சாதகமற்ற கெடுதலான தாக்கங்களை உணராமல் இருக்கிறீங்க. அதுக்கு காரணம் 8ல் இருக்கிற சனி, அட்டமத்து சனியாக 8ல் இருக்கிற சனி மாறிய 5-6 நாட்களுக்குள்ள ராகு கேதுக்கள் 7ஆம் இடத்துக்கு மாறினது தான். ராகுவால இப்போது உங்களுக்கு கோச்சார வேதை 8ல் இருக்கக்கூடிய சனிக்கு நடந்திருப்பது அட்டமத்து சனிக்கு பெரிய கெடுதல்களை செய்யலை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 8ல் இருக்கக்கூடிய சனியை போய் இன்னொரு 50 நாட்களுக்கு இவர் பார்க்க போகிறார். இவர் பார்த்தாருன்னா அட்டமத்து சனி சுத்தமாக செயல்படாது, அதை விட வேற மாதிரியாக செயல்படும். விபரீத ராஜயோகம்னு கூட சொல்லலாம். ஏறுக்கு மாறாக எதிரியால் நன்மை. இது வரைக்குமே பணம் போயிடும் நினச்சிக்கிட்டு இருந்த நிலைமையில 50 நாட்களுக்குள்ள பணம் வரக்கூடிய சூழல், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், மாற்றங்கள், இந்த மாதிரியான நல்ல அமைப்புகளை இப்போது கண்டிப்பாக இவர் கொடுக்க போறாருங்க. சிம்மராசிக்கு வரக்கூடிய இந்த நல்ல அமைப்பு சிம்மராசிக்கு வரக்கூடிய அமைப்பு கொடுக்க போகிறது. ஆகவே ஒரு 50 நாட்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத அறிமுகம், எதிர்பாராத தனலாபம், ஷேர் மார்க்கெட்டு போன்ற விஷயங்கள் 50 நாளைக்கு மட்டும்தான். அதுக்காக அதற்கு பிறகு அஷ்டமச்சனி இதாகும். இப்போ இந்த பேசுறது அதிசார குரு பெயர்ச்சி ஒரு 50 நாட்களுக்கு. இந்த 50 நாட்களுக்கு உங்களுடைய 8ஆம் அதிபதியான குரு பகவான் 12ஆம் இடத்தில் உச்சத்தை அடைகின்ற காரணத்தினால் எதிர்பாராத அதிர்ஷ்டம், ஃபேஸ்புக்கு, யூடியூப் இதிலெல்லாம் கொஞ்சம் பிரபல்யம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு, இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டு பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் வரக்கூடிய அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல அமைப்புகள் இப்போது. இன்னொன்று முக்கியமாக சொல்லுவேன், வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வெளிநாட்டுக்கு போக போகிறவங்க, இந்த 2 பேருக்குமே அந்த குரு பெயர்ச்சி ரொம்ப நல்ல பலனை செய்யும். வெளிநாட்டில் எனக்கு கிரீன் கார்டு வாங்கணும், பிஆர் வாங்கணும், அங்கேயே சிட்டிசன் ஆகணும், அங்கேயே வீடு வாங்கணும், அங்கேயே வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், அங்கேயே எல்லாமே செட்டில் ஆகணுன்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்தந்த நாடுகளில் இருக்கின்ற நாடுகளில் கடுமை அதே மாதிரியான தொழில் முன்னேற்றங்கள் இருக்கின்ற நாடுகளில் நீங்கள் கேட்கக்கூடிய அனுமதிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போகணும், படிக்க போகணும், வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த 50 நாட்களுக்குள்ள பாஸ்போர்ட், விசா போன்ற அமைப்புகள், இல்லது அம்மா அப்பா எனக்கு அனுமதியை கொடுக்க மாட்டேன்றாங்க, அதை விட முக்கியமாக ஆஃபீஸில் எல்லாரையும் அனுப்புகிறாங்க, என்னை மட்டும் அனுப்ப மாட்டேன்றாங்க, இந்த மாதிரி வெளிநாடு அமைப்புகள் எல்லாமே இப்போது கிளிக் ஆகக்கூடிய தன்மைகள் இந்த அதிசார குரு பெயர்ச்சியின் மூலமாக அமைஞ்சிருக்குதுங்க. பெரிய நன்மைகள் கண்டிப்பாக உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் வரும். என்ன கொஞ்சம் அடிக்கடி பயணங்கள் இருக்கும்.
ஒரு உள்நாட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடியவர்களுக்கு, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறீங்கன்னா மதுரை, சேலம், கோயம்புத்தூர்னு அடிக்கடி போகிறது, பயணம் போவதன் மூலமாக அலைச்சல்கள் இருந்தாலும் கூட அதன் மூலமாக நன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல குரு பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது. சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த adhisara guru peyarchi.